கொழும்பு ஃப்ளவர் வீதியிலுள்ள முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் அரசியல் அலுவலகத்தில் இன்று இடம்பெற்ற பேச்சுவார்த்தையின் பொழுது இந்த தீர்மானம் எடுக்கப்பட்டுள்ளது. ஜனாதிபதி தேர்தலில் ரணில் விக்ரமசிங்கவை ஆதரித்த பல கட்சிகள் இதில் பங்கேற்றிருந்தன.
එක පක්ෂයකින්
ஒரு கட்சியில் ஒரு குழுவாக தேர்தலில் களமிறங்க தீர்மானிக்கப்பட்டது. ஆனால் கட்சி மற்றும் சின்னம் தொடர்பில் நாம் இன்று இரவு தீர்மானிப்போம். யானை தொடர்பிலும் கதிரை தொடர்பிலும் சிந்தித்துள்ளோம். வெற்றிலையும் உள்ளது. ஆனால் ஒரு சின்னத்திலேயே போட்டியிட உத்தேசித்துள்ளோம். சின்னம் என்ன, கூட்டணி என்ன என்பதனை நாளை காலை நீங்கள் தெரிந்து கொள்ள முடியும்.
හෙට උදේ වෙනකොට ඔබතුමාලට දැනගන්න පුළුවන්.
වඩා හොඳ
நல்லதொரு நிலைமை ஏற்படுத்த முடியுமென்றால் அதற்கான புதிய மாற்றத்துக்கு இடம் வழங்கி பார்க்க வேண்டும் என்பதே எமது நிலைப்பாடு. எனினும் அரசியலமைப்பின் கீழ் அரசு நிர்வாக கட்டமைப்புக்கு தேவையான பாராளுமன்றம் ஒன்றை உருவாக்க நாம் முயற்சிப்போம்.
කර ගැනීම සඳහා අපි උත්සාහ කරනවා.
இன்று நாங்கள் எல்லா கட்சிகளையும் சேர்த்து எவ்வாறு வருகிற தேர்தலுக்கு முகம் கொடுப்பது என்பதை பற்றி நாளை தீர்க்கமான முடிவு எடுப்பது சம்பந்தமாக கதைக்கப்படும்.